கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். எரேமியா முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். என் அன்பான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய கர்த்தர் உங்கள் துக்கத்தை மாற்றி உங்களை அவர் சந்தோஷப்படுத்துவாராம். உங்களோட சஞ்சங்கள் சஞ்சலங்களை எல்லாம் அவர் நீக்கி போடுவாராம். நீங்க அவருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருக்க போறீங்க. அப்ப உங்களோட துக்கங்களை நினைச்சு கவலைப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க. உங்களோட சஞ்சலங்கள், தவிப்புகள், வேதனைகள் எல்லாவற்றையும் தேவனிடத்துல கொடுத்துட்டு தேவனுக்குள்ள மனமகிழ்ச்சியா இருங்க. ஆண்டவர் சொல்லுறாரு, உங்களோட சஞ்சலங்கள் நீங்கும், உங்கள் தவிப்புகள் நீங்கும், உங்கள் வேதனைகள் நீங்கும், உங்கள் நிந்தைகள் நீங்கும், உங்கள் அவமானங்கள் நீங்கும். தேவன் உங்களை பார்த்து சொல்லுறாரு, நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். நீங்க ஆண்டவருக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்க. அப்ப உங்களோட வேதனைகள் எல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டு அவருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை நோக்கி நாங்க ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான ஆண்டவரே, இவர்கள் துக்கங்களை மாற்றி போடும், சஞ்சலங்களை நீக்கி போடும், தவிப்புகளை நீக்கி போடும். இவர்களுக்குள்ளே மன மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நீங்க கட்டளையிட்டிருக்கிறபடியினால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமென். நீங்கள் எல்லோரும் மிகவும் விசேஷமான நீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.